வணக்கத்துடன் இது inba talks. ஒவ்வொரு நாட்டிலும் பார்ப்பீர்கள் என்றால் தமிழர் தாயகத்தை சார்ந்த சொந்தங்கள் யாராவது ஒருவர் அரசியல் சார்ந்த களத்திலே மிக உயர்வான ஒரு பதவியை பிடித்திருப்பார்கள். குறிப்பாக பார்ப்பீர்கள் என்றால் பிரித்தானியாவில் தொழிற்கட்சியின் சார்பில் போட்டியிட்டு உமாகுமரன் அவர்கள் வெற்றி பெற்று இன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதுபோல ஒராண்டியோ, கனடாவின் ஒராண்டியோ என்கின்ற மாநிலத்தில் தமிழர் ஒருவர் ஆட்சிபீடத்தில் இருக்கக்கூடிய களங்கள் இருக்கின்றன. இப்படி பல இடங்களில் தமிழர்களுடைய ஆதிக்கங்கள் கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கின்றன. அந்த சூழலில் சுவிட்சர்லாந்திலும் அதுபோன்ற ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது என்ற ஒரு செய்தியும், அந்த வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த தமிழருக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது என்கின்ற செய்தியும் வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் அப்படி என்ன நடந்தது, யார் வெற்றி பெற்றிருக்கிறார், அவருக்கு பாராட்டுகள் கிடைத்த வண்ணம் இருப்பதற்கான களங்கள் என்ன, அவர் எப்படி சுவிட்சர்லாந்திற்கு சென்றார் போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. 1988ஆம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கலவரம் சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி தமிழ் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு பிற நாடுகளுக்கு குடிபெயரக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்தார்கள். குறிப்பாக இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கெல்லாம் அவர்கள் செல்வதற்கான களங்களை எடுத்தார்கள். அகதிகள் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு அவர்கள் மிக ஏளனமாக பார்க்கப்பட்டார்கள். சொந்த நாட்டில் வாழ்வதற்கு வழி இல்லாமல் வேறொரு நாட்டில் போய் நாம் வாழ்ந்து விடலாம் என்கின்ற கணக்கீட்டோடு அவர்களுடைய பயணங்கள் எடுக்கப்பட்ட பொழுது அவமானங்கள் தான் அவர்களை துரத்தி கொண்டிருந்தது. ஆனால் எதை குறித்தும் அவர்களால் அதற்கு பதில் சொல்ல முடியாது, அதற்கு எதிர்ப்பும் பதிவு செய்ய முடியாது. ஆயினும் நம்மளுடைய திறமைகளை நம்பி நாம் பயணிப்போம். ஏதாவது ஒரு நாட்டில் நாம் வயிறு ஆற சாப்பிட வேண்டும், அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்போம் என்கின்ற எண்ணத்தில் ஒவ்வொரு நாடுகளுக்கும் குடிபெயர்ந்தவர்கள் தங்களால் அந்த நாட்டுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்படித்தான் 1988ஆம் ஆண்டு அகதியாக சுவிட்சர்லாந்திற்கு வந்து சேர்கின்றார் துரைசாமி ஜெயக்குமார் என்கின்ற அந்த ஆளுமை. இந்த துரைசாமி ஜெயக்குமார் அவர்கள் அகதியாக வந்த பொழுது அவரிடம் எந்த ஆவணமும் இல்லை. சுவிட்சர்லாந்தில் பல நெருக்கடிகளை அவர் சந்திக்கின்றார். அந்த நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து அவர் மீண்டு வரக்கூடிய ஒரு களத்தை எடுக்கிறார். அப்படி மீண்டு வரக்கூடிய களத்தை எடுத்த பொழுதுதான் 2011ஆம் ஆண்டு அதற்கான நகர்வுகளை அவர் எடுத்து பசுமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார். இந்த பசுமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் அங்கு அதற்கு அந்த பசுமை கட்சியை மையப்படுத்திய செயல்பாடுகளிடம் வேகம் காட்டுகிறார். 2016ஆம் ஆண்டு அவர் தேர்தலில் நிற்பதற்கான களம் உருவாக்கி கொடுக்கப்படுகிறது. அந்த அதாவது பசுமை கட்சியின் சார்பாக. இதில் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால் 2011 தான் அவருக்கு சுவிட்சர்லாந்தில் அவர் அகதி இல்லை என்கின்ற அடிப்படையை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் அவருக்கு கிடைக்கிறது. அந்த கிடைத்த அந்த ஆண்டுதான் அவர் அந்த அரசியல் சார்ந்த களங்களுக்குள் நகர்கிறார். 2016ஆம் ஆண்டு அவர் தேர்தலை நோக்கிய ஒரு நகர்வுகளை எடுக்கின்றார். 4 முறை அந்த குறிப்பிட்ட பகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய துரைசாமி ஜெயக்குமார் அவர்கள் மக்கள் விரும்பக்கூடிய ஒரு மனிதராக இருந்திருக்கிறார் என்பதுதான் பதிவு. மக்களை பொறுத்தமட்டில் துரைசாமி ஜெயக்குமார் அவர்களுடைய அந்த ஆளுமையான களம் தங்களுக்கு தேவை என்கின்ற விடயத்தில் அவர்கள் உறுதியாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். இல்லை என்றால் ஒரு மனிதனால் 4 முறை தொடர்ச்சியாக வெற்றி பெற முடியாது. ஆனால் துரைசாமி ஜெயக்குமார் அவர்கள் அதை வெற்றி பெற்று சாதித்திருக்கின்றார். தற்பொழுது செங்காலன் என்கின்ற ஒரு மாநிலத்தில் அவர் தலைவராக உயரக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார். அந்த விடயங்கள் தான் இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்றன. பல நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அவருக்கு அழைப்பெடுத்து பேசி அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் இப்பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இவைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறார் என்கின்ற செய்தி வருகின்ற பொழுது அவருடைய வளர்ச்சி தமிழர்களுக்கு கிடைத்த அடையாளம் என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த வெற்றியை மையப்படுத்தி துரைசாமி ஜெயக்குமார் அவர்களிடம் நீங்கள் இந்த வெற்றியை மையப்படுத்தி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் எடுத்து வைத்த அந்த பதில்தான் பல விடயங்களை பறைசாற்றி இருக்கிறது. எவ்வளவு பெரு வலியோடு இங்கு அகதியாக வந்தேன், எவ்வளவு அவமானங்களை இந்த மண்ணில் நான் சந்தித்திருக்கிறேன். ஆனால் நான் ஒவ்வொரு முறையும் போராடி கொண்டிருந்தேன். எப்படியாவது வெற்றி இலக்கை நோக்கி நகர்ந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டுமே என் மனதிற்குள் இருந்தது. அதனை மையப்படுத்தி தான் என்னுடைய ஒவ்வொரு ஓட்டமும் இருந்தது. நான் துவண்டு விழுந்த பொழுதும் அல்லது தோல்வி என்னை நெருக்கிக் கொண்டிருக்கிறது, இனிமேல் நாம் செயல்பட முடியுமா என்று நினைத்த பொழுதும் என் மனதிற்குள் இருக்கக்கூடிய ஊக்கம் மட்டும்தான் ஓடு, உன்னால் வெற்றி பெற முடியும் என்கின்ற களத்தை என்னிடம் சொல்லிக்கொண்டே இருந்தது. எந்த மண்ணில் அகதியாக நான் வந்தேனோ அந்த மண் என்னை ஏற்றுக்கொண்டது, எனக்கான அங்கீகாரத்தை கொடுத்தது. இப்பொழுது ஆட்சி மன்றத்தில் ஏறுவதற்கான ஒரு களத்தை அல்லது ஒரு மாநிலத்தின் முதல்வராக நான் அமர்வதற்கான ஒரு களத்தை இந்த மண் கொடுத்திருக்கிறது என்பது உண்மையிலே வியப்பான ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது.
பட்ட அவமானங்களுக்கு இப்பொழுது கிடைத்து கொண்டிருப்பது பிரதிபலனாக நான் நினைக்கின்றேன் என்று அவர் கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது யார் அவமானப்படுகின்றார்களோ அவர்கள்தான் வெற்றியை நோக்கி அதிகமாக உந்தப்படுவார்கள். காந்தி தென்னாப்பிரிக்காவில் அவமானப்படுத்தப்பட்டதின் விளைவுதான் இந்திய சுதந்திர களத்தில் அவர் தீவிரம் அடையவும் வெள்ளையனை இந்திய நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காரணமாக இருந்ததும் தென்னாப்பிரிக்கா அந்த ரயிலில் இருந்து அவர் அவமானப்படுத்தி இறக்கி விடப்பட்டதுதான். எனவே சாதனைகள் அவமானத்தின் பின்னிலிருந்துதான் புறப்படுகிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஜெயக்குமார் துரைசாமி அவர்களுடைய அல்லது துரைசாமி ஜெயக்குமார் அவர்களுடைய வெற்றி அல்லது அவர் இப்பொழுது ஈட்டி இருக்கக்கூடிய அந்த புகழ், இவை அனைத்திற்கும் பின்னணியில் வலி கலந்த அவமானங்கள் இருந்திருக்கிறது என்பதைத்தான் அவருடைய பதிவிலிருந்து நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் தமிழர் ஒருவர் ஒரு மாநிலத்தின் முதல்வராக அடையாளப்படுத்தப்படுகிறார் என்கின்ற விடயம் தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெருமை சார்ந்த களத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதில் மறுப்பில்லை, அல்லது அதுதான் உண்மை என்பதுதான் நிஜம். எப்படி ஒவ்வொரு நாட்டிலும் தமிழர்கள் தங்களுடைய ஆளுமையை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அதுபோல சுவிட்சர்லாந்தில் துரைசாமி ஜெயக்குமார் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தையும் தமிழர்களுக்கான ஒரு அங்கீகாரத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. துரைசாமி ஜெயக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவருடைய பணி தொடரட்டும். இன்னும் பல உயர்வான களங்களை நோக்கி அவர் நகர வேண்டும். நன்றியுடன் இன்பா.